உங்களோட TikTok அக்கௌண்ட், அதாவது TikTok கணக்கு வந்து தனிப்பட்ட நீங்கள் உங்களோட பாவனையில் மட்டும் பயன்படுத்தி கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு அல்லது தெரியாமல் உங்களோட உறவுகளாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், தெரிஞ்சோ தெரியாத வகையில் உங்களோட டிக்டாக்கை அவங்களும் கையாளுறாங்க. இதால் என்ன பிரச்சனை வரும்? ஒரு சில தனிப்பட்ட தரவுகள் கசிய பார்க்கும். உங்களோட பர்சனல் மெசேஜுகள், உங்களோட எடிட்டிங் பண்ணி வச்ச வீடியோக்கள், சில டைமில் நீங்கள் அநாகரிகமான முறையில் எடிட்டிங் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ சோசியல் மீடியாவில் இப்படியான முறையில் தான் சில அநாகரிகமான செயல்கள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ இதுக்கு மிக பிரதான காரணம் என்னன்னு சொன்னால், உங்களோட தனிப்பட்ட கணக்கை இன்னொருவருக்கு பயன்படுத்த நீங்கள் அனுமதி வழங்குறது. அப்போ இந்த டிக்டாக்ல உங்களோட அக்கௌண்ட்டை வந்து யார் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி எப்படி கண்டறிகிறது, அதை கண்டறிஞ்ச பிறகு அதை எப்படி நாங்கள் ரிமூவ் பண்ணுறது, இல்லாமல் செய்கிறது, இல்லாமல் செய்த பிறகு அவங்களால அதை மறுபடியும் ஓப்பன் பண்ண முடியறதுக்குரிய அனுமதியை நீங்கள் கொடுத்திருந்தால் அவங்களால திரும்ப அதை திறக்க முடியும். அப்போ நாங்கள் கையோட இல்லாமல் செய்த பிறகு மறுபடியும் அவங்க அதை ஓப்பன் பண்ணக்கூடாது, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? சின்ன ஒரு கிளிப் வீடியோவில் தான் முழுமையாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ போயிட்டு இந்த விஷயங்களை கண்டறிங்க, அதாவது பார்த்து கண்டறிந்து தெரிந்து அதுக்கப்புறமாக உங்களோட டிக்டாக்ல செட்டிங்கில் போயிட்டு நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் முதல்ல இந்த விஷயத்தை சரி பண்ணிட்டு அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. பார்க்க போனால் ஒரு சின்ன ஒரு விஷயமா தான் தெரியும், ஆனால் இது ஒரு பாரதூரமான விஷயம். ஒரு லைஃபே வந்து தலைகளாக மாற்றி போடும் முக்கியமான விஷயம். TikTok மட்டும் இல்லை, நிறைய சோசியல் மீடியாக்கள். பின்னால் வர ஒவ்வொரு வீடியோவிலும் இது தொடர்பாக நம்ம பார்ப்போம். அப்படி நான் போடுற வீடியோக்கு உங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னால் இந்த வீடியோ போயிட்டு முழுமையாக பார்க்க முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி அதோட கையோட பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படி வார வீடியோக்குள்ள உங்களுக்கு பிரியோசனமான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். உங்களோட மொபைலில் TikTok அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு இந்த மேலே இருக்க மூன்று கூட கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசியில் வாங்க. இந்த செட்டிங் அண்ட் ப்ரைவசியில் பாருங்கள், செக்யூரிட்டி அண்ட் பெர்மிஷன் ஒரு விஷயம் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த ரெண்டாவது விஷயம், மேனேஜ் டிவைசஸ் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வரும்போது இந்த TikTok வந்து எந்தெந்த டிவைஸில் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். இதில் பாருங்கள், உதாரணத்துக்கு நான் என்னுடைய டிக்டாக்கை எந்தெந்த டிவைஸில் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரு 7-8 டிவைஸ் காட்டுது. இப்போ நார்மலாக நான் சாம்சங் கேலக்ஸியில் தான் இப்போ உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இந்த டிவைஸ் இதில் ஓப்பனில் இருக்குது. அதுக்கு பிறகு iPhone 13 open ஆகிருக்குது. அதுக்கு பிறகு சஃபரி ப்ரௌசரில் ஓப்பன் ஆகிருக்குது. அதை விட பாருங்கள், க்ரோம் ப்ரௌசரில் ஓப்பன் ஆகிருக்குது. அதை விட பிசியில் ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சு நடந்த ஒரு சம்பவமாக இருந்தால் நீங்கள் அப்படியே இக்னோர் பண்ணி கையை விட்டுருங்க.
அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த டிலீட் பண்ணணும், இதை அக்சஸை ரிமூவ் பண்ணணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த சபரி நான் டிலீட் கொடுக்குறேன். டிலீட் கொடுத்தா அந்த சபரி ப்ரௌசரில் லாகின் பண்ணிருக்கப்பட்ட உங்களோட டிக்டாக் ரிமூவ் ஆகணுமான்னு கேட்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, ரிமூவ் கொடுங்க, அது உடனே ரிமூவ் ஆயிரும். அதுக்கு பிறகு அங்கே வேலை செய்யாது. ஒருவேளை நீங்கள் அதுக்கு ஒத்தரைஸ் கொடுத்துருந்தால் அவரால் திரும்ப இயக்க முடியும். அந்த ஒத்தரைஸை வந்து நம்ம எப்படி இல்லாமல் செய்கிறது? அப்படியே நீங்கள் பேக்கில் வாங்க. இதில் பாருங்கள், மூன்றாவதாக 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இது கட்டாயம் ஒன்றில் நீங்கள் வைக்கணும். இதை ஒன்றில் வச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் தொலைபேசி இலக்கங்கள், மற்றது இமெயில் அட்ரஸ் எல்லாமே நீங்கள் பாடமாக வச்சுருக்கணும். குறிப்பாக இந்த பாஸ்வேர்ட் கூட. அப்போ நீங்கள் இதை ஆன் பண்ணி வைக்கும்போது யாராவது உங்களுக்கு தெரியாமல் உங்களோட டிக்டாக்கை அக்சஸ் பண்ண வலிக்கிட்டாங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆப்ஷனில் சரி நீங்கள் அதுக்கு அக்சஸ் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், என்னுடைய டிக்டாக்கை யாராவது ஓப்பன் பண்ணாங்கன்னு சொன்னால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கோட் வரும். அப்படி இல்லையா என்னோட இமெயிலுக்கு கோட் வரும். அப்படி இல்லையா பாஸ்வேர்ட் கட்டாயம். இதில் ஏதாவது ஒன்று அவங்க வந்து கட்டாயம் யூஸ் பண்ணியே ஆகணும். இதில் அதை யூஸ் பண்ணாமல் அவங்களால என்னுடைய டிக்டாக்கை அக்சஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்போ கோட் நம்பர் வருது, என்னை ஏதோ ஒரு ஸ்கேம் பண்ணி ஏமாற்றி உங்களுக்கு லொட்ரி விழுந்துருக்கு, காசு விழுந்துருக்கு, இந்த டிக்டாக்கு எங்களுக்கு வேணும், நாங்கள் செக் பண்ணுவோம்னு சொல்லி டிக்டாக் மேலே காய்க்கிறேன்னு சொல்லி என்கிட்ட ஓடிபி கோட்டை வாங்கி எடுத்தால் கூட மறுபடியும் அது திரும்ப என்ன இமெயில் ஓடிபி கேட்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பாஸ்வேர்ட் கேட்கும். ஸோ இப்படியான டைமில் எங்கள் டிக்டாக்கை நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அதிகமாக சில வேளை அதிபுத்திசாலிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த மேனேஜ் ட்ரஸ்ட் டிவைசஸ் அதுக்குள்ளே போய் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சாம்சங்கும் ஐஃபோன் 13 வந்து நம்பிக்கையான டிவைஸ்னு கொடுத்துருக்கேன். அப்போ இப்படியா இந்த டிவைஸ்களில் நீங்கள் ரிமூவ் பண்ணால் கூட திரும்ப ஆன் பண்ணும்போது அது நம்பிக்கையான டிவைஸ் என்று அது தானாகவே ஆன் பண்ணி விட்டுரும். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இல்லாமல் கூட அது பாஸ்வேர்டு அல்லது ஓடிபி கோட் அடித்தோடனே ஆன் பண்ணி விட்டுரும். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப ரிமூவ் பண்ண பண்ண அவங்களால ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துக்குள்ள வந்து உங்களுக்கு தேவையான டிவைஸ், இப்போ எனக்கு கேலக்ஸி A53 எனக்கு தேவையான டிவைஸ், iPhone 13 எனக்கு தேவையான டிவைஸ். ஸோ இது கூட நான் வந்து ரிமூவ் பண்ண மாட்டேன். ஆனால் இது தேவையில்லை என்று சொல்ல நீங்கள் எப்போ கருதுறீங்களோ, அதாவது இந்த டிவைஸ் எனக்கு சம்மந்தப்பட்ட டிவைஸே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கருதுறீங்களோ அந்த சந்தர்ப்பத்தை தயவு செய்து இந்த டிலீட்ன்றதை கொடுத்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் இன்னும் உங்களோட டிக்டாக் அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வேலை செய்யும். இதை நீங்கள் அப்படியே விட்டுக்கொண்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டால் கூட உங்களோட உறவுகள் யாராவது கணவரோ மனைவியோ அல்லது கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாராவது இதை அட் பண்ணி வச்சுருந்தாங்களாக இருந்தால், ட்ரஸ்ட் டிவைஸை வந்து ஆன் பண்ணி அக்சஸ் பண்ணி வச்சுருந்தாங்களாக இருந்தால் நீங்கள் ரிமூவ் பண்ணால் கூட திரும்ப உங்களால் ஓப்பன் பண்ண முடியும் இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இல்லாமல். ஸோ இனிமேல் நீங்கள் உங்களோட டிக்டாக் வேறு யாராவது ஃபோனில் இருக்குது என்று சொல்லி அறிந்திருந்தால் கூட அல்லது அறியலை இந்த மெத்தடை செக் பண்ணி பார்த்து இருக்குதுன்னு தெரிந்தால் கூட தயவு செய்து ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ண கையோட இந்த மெத்தடை கட்டாயம் ஆன் பண்ணி வையுங்க. அதாவது இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணி வையுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிய இது பிரயோசனமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட உறவுகள் நம்மளுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
என்ன நண்பர்களே,
வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது தெரிஞ்சவங்க வந்து இந்த வீடியோ இக்னோர் பண்ணுங்க, இல்லாட்டி கையோட உங்களோட உறவு நண்பர்கள் 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அல்லது நீங்களாகவே சொல்லிக் கொடுங்க இந்த விஷயங்களை. ஏனென்றால் இப்போதைய சமுதாயத்தில் இது கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. தெரியாத உறவுகளுக்கு இதை பார்த்து முழுமையாக புரிஞ்சு கொண்டவங்க கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.